ஒரு 70 தென்னங்கன்று இருக்குது. ஒரு ஏக்கர் நடுறதுக்கு 70 தென்னங்கன்று நடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 65லேருந்து 70 வரைக்கும். பாருங்கள், அந்த அனுபவத்தை தான் இன்றைக்கி நம்ம ஃபைல் பண்ணுறோம், பார்க்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி வண்டியிலே கொண்டு வந்துட்டோம். அதாவது நீங்களும் இந்த மாதிரி ஆம்னி, ஈகோ இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற வண்டியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 70 மரங்களை நீங்கள் இதில் வச்சு ட்ராவல் பண்ண முடியும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். சரிங்களா? 70 என்னங்க, இன்னும் கூட ஒரு 50 வைக்கலாம். இப்படி மேலே மேலே செட் பண்ணி வச்சாங்கன்னா ஒரு 50 பீஸ் இன்னும் கூட வைக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தென்னை மரம் தென்னங்கன்று நடணும் அப்படின்னா அது வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் எப்படி, வாடகை வண்டி வேணுமா இல்லை நம்ம வண்டியே போதுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ பாருங்கள், ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அதில் எந்த அளவுக்கு மரம் வந்து உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள், பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் செஞ்சேரி மலை இருக்கு இல்லையா, அது கோயம்புத்தூரா திருப்பூர் எதில் வரும்னு தெரியலைங்க, செஞ்சேரி மலை ஏரியா. சரிங்களா? செஞ்சேரி மலை பிரிவு, அந்த ஏரியாவில் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணோம். இது வந்து செவ்வழனி. சரிங்களா? இந்த பாலித்தீன் பேக்ஸில் வந்து உட்கார வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து செவ்வழனி ஒரு 12 பீஸ் இருக்குது. இது வந்து நம்ம நார்மல் ரெகுலர் இளநி, இது வந்து ஒரு 60 பீஸ் இருக்குது, 60 கன்று இருக்குது. சரிங்களா? 2 நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் ஏர் ரொட்டேஷன் வரணும் அப்படின்ட்டு லைட்டாக அப்படி டோர் ஓப்பன் பண்ணி, இதை விண்டோ லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் ஏர் ரொட்டேஷனுக்காக. ஸோ இன்றைக்கி இது வந்து நம்ம நட போகிறோம், ஃபீல்டு ஒர்க் போக போகுது. ஸோ அந்த அனுபவத்தையும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே.
இருந்தால்
ஸோ இது கெட்டிப்பட்ட சிமெண்ட்டை கூட திம்ஸ் மாதிரி போட்டு அடித்து கொண்டு வந்துடலாங்கிறீங்க.
பவுடர் ஆக்கல, ஈஸியாக
ஓ, ரைட் ரைட்.
இப்படி பண்ணோம்னாலே பவுட்ரு ஆகிடும்.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபார்ம்.
கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு.
ஓ, அடடா. பாருங்க. Okay okay.
மழையெல்லாம் வந்து
என்ன மருந்துங்க ஐயா, என்ன பேர்?
மிளகா மருந்து.
மிளகா மருந்து
மிளகா மருந்து. ஓ, சரி சரி.
சொல்லுவோம். அது ஒரிஜினல் நேம் வந்துட்டு
ஃபேக்டம் பாஸ். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து.
ஆமாம்,
அது 6 15 60
மணிச்சத்து சந்தோஷம்.
10
எத்தனை கணக்கு எத்தனை மருந்துங்க ஐயா? எதை கணக்கு இல்லை ஏக்கர் கணக்கு அளவுங்களா?
ஏக்கருக்கு இல்லை, நம்ம தோராயமாக போட்டு மழை ஒரு 100 100 கிராம் மாதிரி.
ஆ, அப்படியா? சரி சரி. ம். ஓ.
நம்மளுக்கு தெரியுதில்ல, அப்படியே உதவுக்குள்ள தெரியுது இல்லை எவ்வளோ போடணும் தெரியுது.
ம் ம் ம். ஓ சரி சரி.
மிச்சம் போட்டுட்டு மிச்சம் இருந்தால் கொண்டாந்துங்க, வாங்கிடுவேன். சரியா?
அப்படிங்களா?
பள்ளியா?
ஓ, ரிட்டன் கொண்டு வந்தாலும் வாங்கிக்குவாங்க.
இல்லை, மாவு.
ஓ
ஓ, மாவு மீந்தாக்கா
ஆ ஆ மீன் தான் கொண்டு
ஆ,
ஓ சரி சரி சரி.
வரேங்க.
தேவைப்பட்டா
10 கிலோ எண்ணிக்கிடுங்க.
10 கிலோ. ஆ சரி.
ம், எண்ணிக்கிடுங்க எத்தனை.
சரி எனக்கு
என்ன 1 கிலோ பேக் மாதிரி வருதுங்களா எப்படி?
ஆமாம், எல்லாம் ஒவ்வொரு கிலோ.
1 கிலோ பேக் வந்துடுது.
ஒவ்வொரு கிலோ பாக்கெட்டு ரைட்டு.
சரி சரி. ம்.
சரி, நம்ம எண்ணிக்கலாமா?
சரிங்க.
இல்லை,
அவங்களுக்கு
ஆமாம், உங்களுக்கு
அம்மாலாம் நம்பிக்கையாக தான் செய்வாங்க.
அவங்களுக்காக இது நம்மளுக்கு
அவங்க கரெக்டாக தான் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு மன திருப்திக்கு நீங்கள் மெதுவாக உடஞ்சிட போகுது.
நம்ம எதுக்கு? ஆ, எண்ணிக்கிடுங்க. உடையாது உடையாது.
ஆடி டிஸ்கவுண்ட்டில் போகணும்.
ஆடிப்பெருக்கு
ஆடி பெருக்கு டிஸ்கவுண்ட்டு
1 கிலோ பேக்கு என்ன ரேட்டு வருதுங்கம்மா?
அது 60 ரூபா.
சரி மேடம்,
60 ரூபா. சரி சரி. ஓ ம் சரி.
ஒரு கிலோ தான் இது. டபுள் கவர் இருக்கும், ஒரு கவர் சிங்கிள் கவர்
ஓ சரி சரி ஓகே.
அது சரி.
ஆ
அது நாய் மாதிரி கூலி செஞ்சு கட்டி வர்றாங்க மாதிரி.
பாரு, இந்த மாதிரி எக்ஸல் சூப்பர் தான் ஏன் விவசாயிங்களுக்கும் தொழிலாளிங்களுக்கும் ஏற்ற வண்டி.
ஆமாம் ஆமாம். எக்ஸல் தான் சூப்பர்.
அதை விட்டு கேடிஎம் கீடிஎம்லாம் நமக்கு எதுக்கு போய் அதெல்லாம் அதை வாங்கி லட்சக்கணக்கில் வாங்கிட்டு 30 கிலோமீட்டர் போகும் 100 ரூபாய்க்கு போட்டால் 25 கிலோமீட்டர் போகும்.
வேஸ்ட்டு தான்.
இந்தியாவில் போயிட்டு போய் திரும்பி வர முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
பெட்ரோல் போட்டு.
எல்லாம் ஆடம்பர மோகத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆ
போட்டான் உங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆகி.
இது என்ன அப்படியே நிலத்துல தூவி விடுறதுங்களா, தண்ணியில் கலக்கணுங்களா ஐயா?
இல்லை இல்லை, நம்ம அப்படியே தூரிடலாம் உள்ள
ஆ அப்படியே. ஓ, அந்த குழியில் வெட்டி இருக்கிற குழியில் அப்படி தூவி விட்டுணுமோ? சரி சரி.
நல்ல காப்பி
ஆ சரி சரி. Stop recording.
வந்துட்டு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஆயிரம் கணக்கை போட்டால் அந்த 1000 ரூபாய் வர மாட்டேன்.
ம்
கூலிக்காரங்களுக்கு வெங்காயக்காரங்களுக்கு தெரியாது.
ம். இப்போ மாங்காய் பரவாயில்லைங்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்க?
மாங்காயும் பரவாயில்ல, இதுவும் பரவாயில்ல. வா, இதெல்லாம் மரம் கணக்கு,
பரவாயில்லைங்கிறீங்க. ஆஹா. ஆமாம், இது மரங்கணக்கு. இது எல்லா சீசனும் வரும் தேங்காய்.
அது மொத்தம்.
மாங்காய் சீசனுக்கு தானே வரும்.
ஆமாம் ஆமாம். அவன் எங்கேருந்து போகலாம் வா, இந்த செடி முடிக்க வைக்கலாம் வா. அவருக்கு கஷ்டம். அதான் அதான் சரி வா, இங்கே வைக்கலாம். இது பாக்கெட் எடுத்து வரேன்.
ம். ஒரு கிலோ பேக்கெட் மட்டும் கொண்டு போகிறோமா? சரி ஓகே.
எடிட்டில் மாற்றிடுவேன். ம்
மேலே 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 போடு.
கவுண்டர கவுண்டர கண்ணில் மண்ணு.
ஆ
ஓ போதும் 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 போதும்.
ஐயோ இது என்னய்யா கொஞ்சம் அந்த காலத்தில் வெள்ளையா இருக்கும்.
ஆமாம், இது அப்படிதான் இருக்கும்.
இல்லையா சாமி கும்பிட்டுலையா
இது நீ சாமி கும்பிட்டு வைக்கணும்.
சாமி கும்பிட்டு நீர் போகிறது என்ன கிடக்குது?
நீர் போடுறதுக்கு என்ன இருக்குது? நீ குழியில்
இது ஒன்றும் இல்லை, போடு
அப்படியா
போட்டு வந்துடுறேன் நான்.
போடு போடு. நான் ஓரம் போடு, அந்த ஓரம்.
அப்படின்றியா?
ம்
ஆ
நான் முன்ன போட்டு வந்துடுறேன்.
ஆ போட்டுன்னு வா. எத்தனை பா வருது போடு. அப்படியே
அதான் இந்த
கை வட்டி 10 அஞ்சிருச்சு.
கற்பூரம் அந்த அளவுக்கு இப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸாக தயாரிக்கிறாங்க.
ஆ மட்டம்.
இவர் என்ன நாய்க்கு தயாரிச்சாராமா, மிஷினில் இருக்குதுன்றாங்க.
எந்த நாய்க்கு இது?
இந்த நாய்க்கு
ஓ போடு போடு, கொஞ்சம் அடி வேலை தெரியலாம். என்ன பண்ணுறது?
என்ன என்ன சொல்கிறாரு?
தண்ணி குழியில் இருக்குது எப்படின்னுங்க. நோ பண்ணுறாங்க சொல்லி ஒரு யானை எடுத்தா சொல்லி மொண்டு ஊற்றிட்டு தான் போடணும்.
ம்
மாதிரியே போடு, எல்லாத்தையும் கண்ணை காட்டி ஒரு போல ஒரு 2 லைனுக்கு ஒரு பாக்கெட் போடு.
அதான் ரெண்டு ரெண்டு ஒரு பாக்கெட் தான். இது பாரு ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
போது எடுத்துன்னு வா, கேட்டு வா, எடுத்துனே வா.
ஒரு லைனுங்கிறது எத்தனை குழிங்க ஐயா?
மொத்தம் வந்து இதில் வந்து
இல்லை, ஒரு லைனுங்கிறது எத்தனை குழிங்க?
5 கழி வருது.
5 குழி. ஓ சரி சரி சரி.
இல்லையா?
ம், 1 கிலோ 10 குழிக்கு. சரி.
கணக்கு போட்டு
ம்.
அப்புறம் கணக்கு போட்டுக்க
ஓ பார்த்து பார்த்து. ம்.
பண்ண கொஞ்சம்.
ஆழம் எத்தனை அடிங்க ஐயா குழிக்கு?
இது 3 அடி, 1.5 அடி, 2 அடி, 2.5 அடி வரும் உங்களுக்கு கீழே.
2.5க்கு 2.5 இல்லைங்களா?
ஆ ம் அந்த அளவுக்கு போதும் இல்லை?
ம் சரி.
மூணு.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம இந்த அளவுக்கு மண் மூணே போதும்.
இன்னும் கூட கீழே
அப்புறம் மண்ணுக்குள்ளே ஆழமும் அதே மாதிரி தான் இல்லைங்களா? ஒரு
3
கீழே வைக்கணும்,
2. ம் 2.
2 இன்ச்சு 3 இன்ச்சு
கீழேயே இருக்கணுமா?
சரி சரி.
கண்ணுக்கு காய் தெரியணும்.
ம் ம் ம்
காய் மூடிட்டோம்.
ம்.
காய் மூடிக்கூடாது. மண்ணுக்கு தான் காய் மூடக்கூடாது.
தள்ளி விடு, கையில் தள்ளி விட்டுக்க, தள்ளி விட்டுக்க, தள்ளி விட்டுக்க, தள்ளி மாரி
இந்த மண் போடு மண்
மண் போட்டா
போடு மண் போடு. இந்த அளவுக்கு வாட்டுமா மண் போட பரவாயில்ல.
பார்த்து பார்த்து கையில் போட போ சூடு. ஆ சரி.
இன்னும் கண்ணாடி போடு போய் ஈரமாக இருக்குது. மண் வெட்டி காய் தெரியணும் அது நாகேஷ், காய் தெரியணும் பாய், கொஞ்சோண்டு தெரியணும். அந்த இது குருத்து
குருத்துக்கு மேலே குருத்து இந்த அளவுக்கு நட்ட குருத்து
அங்கே நடக்கூடாது, அது செல்லு பிடிக்கும். சொன்னா கேளு.
செல்லு அரிக்காம இருக்குதானே உங்களுக்கு அந்த இது வைக்கிறேன்.
அது வைக்கி போடுறோம், இருந்தாலும் மண்ணில் லேசு பிடிக்கும்.
ஆ
கொஞ்சம் மண்ணு ஆ தள்ளு, கண்ணு பின்னாடி பாரு.
ஆ நல்லா நேராக கொஞ்சம் நேராக இருக்குது ஓ பங்காளி, செடி நேராக இருக்குது.
ம், நேராக தான் வைக்கிறேன். ஆ பாரு, கண்ணுக்கு நேர் பார்த்து வையா.
அந்த கண்ணுக்கு நேராக வச்சு இந்த கண்ணு வரும்போது இந்த கண்ணுக்கு நேராக
ம் ம்,
ம்
சென்டர்
பரவாயில்ல, அதுதான் வை.
சரி. ஆ
அடுத்ததான் நேர் பார்க்க முடியும். இப்போ இது நேர் பார்க்க முடியாது.
ம் ம்
ஃபஸ்ட்டு கண்ணு அடுத்த கண்ணு தான் அதுக்கு வச்சு நேர் பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம். 3 இருந்ததுன்னா லைன் பார்க்கலாம் ஈஸியாக.
சுற்றி போட்டு அப்படியே வா, அப்படியே நாலு நாலு பக்கம் போதும்.
இப்போ மழை ஈரம் இருக்குது. ஈரம் இல்லைன்னா என்னங்கய்யா பண்ணணும்? தண்ணி ஊற்றணுங்களா?
ஆ நாகேஷ் இரு,
தண்ணி விட்டுரும்.
தண்ணி ஊற்றிக்கணும் தேவையான அளவு.
இதையே முடிக்கிறியா அதையே முடிச்சுட்டு
ம்.
அப்படியே ஒரு ஒரு லைன் அஞ்சு அஞ்சு கிலோ போய் வரலாம்.
இது அப்படியே போயிடலாண்டியா?
ஆமாம், ஆ லைன்
அப்படியே லைன் லைனாக போயிடலாம். ஒரு கேன் ஒன்று எடுத்து அந்த தண்ணி மொண்டு ஊற்றணும். குழியில் தண்ணி ஒன்று இருக்குது, அது அதே எனக்கு தண்ணி மொண்டு ஊற்றி தான் நான் பால தண்ணி வைக்க முடியாது.
ஆ ஆ
ஒரு யானை எடுத்தான் ஒரு டப்பா கப்பா உள்ள மொண்டு எடையை ஊற்றிட்டால வை.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணுன்றீங்க.
மொண்டி எடியா ஊற்றணும்
வெளியே.
ஓ இந்த இது எடுக்கணும், தண்ணி எடுக்கணும்.
அந்த தண்ணி. ஆமாம்,
ஆமா ஆமா, ஒரு டப்பா ஒன்று எடுத்தா.
ஆ சரி சரி எடுத்துடலாம். இப்போ எல்லா செடியும் கொண்டு வந்து பின்னாடி தான் நான் ஏதோ பண்ண முடியும்.
ம்,
இல்லை இது இருக்கிறது வேறு எடுத்துட்டுங்களா?
அல்ல நாங்க வைக்கிறத வைக்கிறோம், நீங்க எடுத்தாங்களா?
ஆ சரி.
ம்.
நாங்க வச்சுன்னு வந்து நிற்கிறோம்.
இல்லை இந்த வேறு எடுக்கணும், அதுக்காக தான் சொன்னேன்.
வேறு எடுத்துக்கலாம் உடுப்பா, கத்தி இருந்தால் அது வச்சுக்க.
எந்த லைன் போறியோ அது சொன்னீங்கன்னா நான் வேறு எடுத்துட்டு போயிடுவேன்.
Stop recording. எத்தனை அடி கேப் விட்றோங்க ஐயா ரெண்டுக்கும் இடையில?
25
25 அடி. ம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கன்று எடுக்கலாங்க?
தெரியல எத்தனை வச்சுக்கிறாப்புல.
60 65 ஏதோ சொன்னார்.
எவ்வளோ ஒரு ஏக்கருன்னு சொன்னாரு?
இல்லை 65 செடி வந்திருக்குது.
ஆ
இல்லை ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு கேட்டேன், சொன்னாங்கண்ணா.
ஏக்கருக்கு 65 வைக்கணும்.
ஆ
ஒரு 60 65 வரைக்கும் வைக்கலாம். ஆ சரி சரி.
65 வச்சா
ஆ
ம் ம்
அவன் 23 23 சொன்னான்,
ம்
ஆ
நான் 25 வச்சிருக்கிறேன்.
23 வச்சுருந்துருக்கணும்.
23 நார்மலுங்கிறாங்க. 23 அடி கேப்பு.
23 வைக்கலாம். ஏன்னா இது குட்டை ரகம் தான், நான் நெட்ட ரகம் இல்லையா? ஓஹோ.
ம் ஓ ம் இது வந்து இளநிக்கும் ஆகும், தேங்காய் காய்க்கும் ஆகும் அப்படிங்கிறாரு.
சாமி அங்கே போய் நின்று பாருங்க, அந்த மரத்துக்கு பாரு.
ம் சரி,
லாஸ்ட் வரைக்கும் போ, இங்கே நில்லு.
இருங்க ஐயா பார்க்குறேன்.
இரு இரு.
ம் சென்டராக இருக்கான்னு பார்க்கணும். ம் சென்டராக வருதுங்களா ஐயா?
கண்ணு பாரு,
ஆ ஓகேங்க ஐயா. இன்னும் கூட கொஞ்சம் கிழக்க வரலாம், லைட்டாக கிழக்க வரலாம். ஓ சும்மா ஒரு ரெண்டு அந்த சைஸ். ரைட் ரைட், அப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிறோம். அதான் அதான் அதான். ஆ அதான் அதான். ஆ சரி, ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிறோம். இந்த ட்ரிப்ஸ் மாதிரி சிஸ்டம் போடலான்ட்டு இருக்கிறாரு, பார்க்கலாம் எப்படின்னு.
தள்ளி வைக்கிறார். அப்புறம் அது வெறுத்துக்கு சொல்லி இப்போத்துக்கு
ஆமாம் ஆமாம். ஓ இப்போத்துக்கு. ஓ சரி சரி, சைடில் மட்டும்.
விட்டாங்க. இப்படி சைடில் விடணும், இந்த குழி மண்ணு போகாது.
ம் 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 சரி சரி.
அது காஞ்சி
ஈரம் எது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்களோ? அப்படி ஒன்றும் இல்லையா? அது ஒன்றும் இல்லை. ஆ சரி.
அது இப்படி தள்ள தள்ள.
ஆமாம் ஆமாம், மழை ஃபுல்லாக பேஞ்சிருக்கனால. ம் ஏதோ ஒரு 2 நாள் காயிட்டு நேற்றெல்லாம் விட்டுட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இல்லை இது கூட தண்ணி இப்போ நடுறப்ப இல்லை, தண்ணி விடாமல் விட்டா சரி.
ஓ ஓ ஓ சரி சரி.
2-3 நாள் கூட
தண்ணி இப்போதைக்கு தேவைப்படாது இல்லைங்களா?
இப்போதைக்கு தண்ணி தண்ணி
தேவைப்படாது, இப்போதைக்கு
ம்
தேவையில்லை எனக்கு.
தேவைப்படாது.
கண்ணு ஸ்ட்ரைட்டாக.
போதும், காலை வை மேலே எடு.
ஆ கண்ணு நேராக நிற்கிற மாதிரி இல்லைங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? வந்துடுமா? இல்லை கொஞ்சம் பெண்டாக இருக்குங்களே
கொஞ்சம் அந்தாண்ட பக்கம் தள்ளி விடு பை, கிழக்கு தாண்டி மாதிரி.
இது இந்தாண்டியா?
இந்த இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துல ஒரு மிதி மிதிச்சிங்கன்னா அப்படி கொஞ்சம் பெண்டு இல்லாமல் கரெக்ட். அந்த பக்கம்.
இங்கே
ஆ இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம்.
அந்த மாரி. ஆ ஆ ரைட் விடு.
ஆ ரைட், அந்த பொசிஷன். ஆ
ஏன்னா தண்ணிக்கு இது அதிகம் மெதுக்குது,
அதான் அது என்ன காலை வச்சு தாங்கின்னு வருது.
சரி சரி, ஓகே.
அது அப்படியே அசாது.
ம் ம் ம்
இது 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 தள்ளலாம். இது வைக்கலாமா? அங்கே வச்சிடலாம். அங்கே பார்த்து
இருங்க இருங்க வரேன். நான் அந்த மூணாவது கண்ணில் பார்க்குறேன், இருங்க.
அந்த மாதிரி தான் உட்காரு.
ம் கொஞ்சம் கொஞ்சம் மேய்க்க வரலாங்க. இந்த கண்ணு தான் கொஞ்சம் பெண்டான மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம தண்ணி இருக்குது இல்லையா, நவுந்து
ஆ அதனாலயா?
கொஞ்சம் கிழக்கு அமுத்து விட்ருவோம்.
வந்துச்சு, அதுக்கு பார்க்காதீங்க.
ஆ சரி, அப்போ கரெக்டு தான். கரெக்டு தான், வாங்க. ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது தண்ணி இருக்குது இல்லையா, அதனால மெதுக்க போது
ஓ சரி, கொஞ்சம் பெண்டு. ஆ 25க்கு 25.
ஆ ஆ ஆ ஒன். ம் இது என்ன பண்ணலாம்? காலில் ஒரு மிதி மிதிக்க சொல்லாங்களே, இன்னும் கொஞ்சம் பெண்டான மாதிரி இருக்கு.
அவரு பண்ணிக்குவார்.
ஆ அன்றைக்கு ரைட் அப்படியே விட்டாங்கண்ணா.
இது தண்ணி
தனியா
ஆள் வர்றாரு, தண்ணி அடி, தண்ணி அடிக்குது.
இந்த குழியே தனியாக
ம்
அது குட்டி அது தனியா வச்சுக்கிறாங்க இருக்கா அப்படி?
ம்
சாமி, இந்த ரெண்டு குழி தனியாக தான் இருக்குது. இந்த கண்ணு பார்த்தா இங்கே வரணும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இப்படி வரணும். ஆமாம், என்ன பண்ணலாம்?
இங்கே வரணும்.
அது என்ன சரி
ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கிற மாதிரி வைக்க வேண்டியது.
கொத்தி எடுத்துடலாம்.
ஆஹா, அது சுத்தப்படாது.
சரியா எடு. ஏ பங்காளி சாயுதுப்பா.
சரி,
காய் நேராக இருக்குது, மேலே இதுதான் நாம் பார்க்கணும். காய் சாய்ச்சி நேராக வச்சுக்கணும்.
காய் பார்க்கக்கூடாது, மரம் தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ இந்த லைன் சரி விடு, ஏதோ ஒரு லைன் பார்த்து
சரியாக்குதா?
அது அப்படி விடு, அப்படி விடு.
வச்சுட்டு, ஏதோ ஒரு லைன் பார்த்து வச்சுட்டு வா. சரி,
லைன் வந்து கொஞ்சம்
எங்கள் பங்காளி மூஞ்சி ஏற்கனவே கொஞ்சம் ஒடுக்கு விழுந்துருக்குது. நீங்கள் ஏதோ மம்டியில் அடிச்சுடாத கவுண்டரு.
வயசாக அப்படி தான் ஆகும்.
யோ கவுண்டரு, நாகேஷ் சட்டை கழட்டிட்டு வந்தால் நல்லா கலர் கவுண்டரை நான் பார்க்கறதுக்கு ரொம்ப கலர் நாகேஷே தான், நடிகர் நாகேஷ் தான். இது கொஞ்சம் மண் அனுப்பிச்சு.
கடல் பக்கத்துல தான் அப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆத்தோரத்தில் நிறைய இருக்கும் அந்த மாதிரி.
ம் போடுங்க. ம்.
ம் இடையில கொஞ்சம் நமக்கும் ஃபீல்டு ஒர்க் வந்துருச்சுங்க. பயங்கரமான ஒர்க்கை போய் பெண்டு கலந்துருச்சு கொஞ்ச நேரம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியல் போட்டு அப்படியே வரோம். ஸோ தொடர்ந்து போய் பார்க்கலாம். ரெகுலர் இளநி தென் செவ்வழனி ரெண்டுமே. செவ்வழனி வந்து ஒரு 10-12 பீஸு நடுறோம். ஆல்மோஸ்ட் வேலைகள் எல்லாம் முடிஞ்சது. மணி 2-3 சம்திங், அது 2:30 ஆச்சு. ஆல்மோஸ்ட் வேலைகள் முடிஞ்சது. பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
1 2 3 4 5 இருக்கு. 5 5 2 மருந்து சரியாக போயிடும். மருந்து இருக்கு.
சும்மா ஒரு இப்படி அந்த டாரு பூசலை பண்ணி இப்படி ஷார்ட் கட்டு. அங்கே இருக்குது நுனி, இங்கே இருக்குது கரை. ஷார்ட் கட்டு ரெண்டா பக்கம். இது ஒன்று போட்டு
இருந்தானுங்க. 10 நிமிஷம் ஏய் டேய் அடிச்சிட்டு போயிடுவோம், ஒழுக்கமாக குளிங்கடா அப்படின்னு வாடா போடான்னு தான் கூப்பிட்டேங்க.
வாங்க.
ஆட 5 நிமிஷம் ஐயோ ஒரு பையன் அடிச்சிட்டு போயிடுச்சு, போலீஸ் வந்தாச்சு, ஆம்புலன்ஸ் வந்தாச்சுன்றாங்க. ஆட பாவி, இப்போதான்டா நான் கூப்பிட்டு சொன்னேன்.
ம், பார்த்துக்கோ. கிழக்கு தள்ளணும், பார்த்துக்கோ. ம் ம்.
இது இந்த பக்கம். ம், சரி விடு. தலை இதெல்லாம் ஒரிஜினல் மரமா அளவு பார்த்து புடி போடு. உங்களுக்கு தட்டு புள்ளு மரம்.
உள்ளே போய் கிளி. இந்த நான் ஒரு உள்ளே அங்கே பார்த்துக்க சான்றது அதிகம்.
அப்படியே மாறிடுது, இதாயிரு.
ஆ
மேல போட்டோம்னா அது அந்த குருத்து மாற வரைக்கும் அப்படியே இருக்குது.
ஓ, இப்போ குருத்தில் போடுறது நல்லதா குழியில் போ?
ஆமா, குருத்துல தான் போடணும் அது.
ஆ சரி, பண்ணிடலாங்க.
Stop recording.
கீழே தான் இது போடுறீங்களே, கரையா மருந்து போடுறீங்களா, அதே போடாது.
ஆ கவுண்டரா, அந்த 3 கன்று வச்சிருங்களா என்ன? அந்த அந்த 3 அந்த லாஸ்ட்டில் வச்சிருங்க.
எல்லாம் வச்சிடுறோங்க.
ஆ இல்லை கேட்டேன்.
ஏன் எல்லாம் வச்சுட்டு போகிறேங்க.
எத்தனை அடிங்க?
ஏன்னா
ஆ 25க்கு 25.
அதான் அதே அடிபட்டு குறைச்சிடாதீங்க.
ஆ அது கேட்டுக்க பங்காளி.
ஏன்னா அப்புறம் அடி குறைச்சிட்டு வைங்க, நான் அந்த 10 கண்ணு வருதுன்னு அது 10 வேஸ்டா போயிருக்கும்.
ஆ அதான் அதான் 60
அது அப்புறம் காய் விடாது, மரம் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு போகணும். அதுதான் ரொம்ப தெளிவு.
கலெக்டராக தர மாட்டாங்க.
அது துணையாச்சின்னு ஏதோ திட்டத்துல போடுவாங்க இல்லைங்களா?
கீழே வை.
நம்ம பார்த்து வச்சுட்டு ஏதோ ஒரு குரூப் வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க முறையாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்குறாங்க.
அதான்.
அதில் 2 வருஷம், இதில் 2 வருஷம், இதில் 1 வருஷம் அப்படின்னு பார்த்துட்டு சில.
ஆமா.